Meenakshi Ponnunga serial August thirty நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துலாங்க. அக்கா சொல்லுக்கா, உன் மாமியார் உன்னை குடும்பப்படுத்தினாங்களா அப்படின்னு சக்தி யமுனா கிட்ட கேட்க, ஏய் என்ன சொல்கிற சக்திங்கிறாங்க மீனாட்சியம்மா. அம்மா உனக்கு ஒன்றும் தெரியாது, உன் மாமியார் உன்னை குடும்பப்படுத்தினாங்களான்னு கேட்டேன் அப்படின்னு சக்தி கேட்க, அவங்க எதுக்கு என்ன குடும்பப்படுத்தணும் அப்படின்னு யமுனா சொல்ல, இங்கே பாரு சக்தி ஒரு விஷயத்த சும்மாலாம் கேட்க மாட்டா, என்னமோ நடந்திருக்கு எதுனாலும் சொல்லுங்கிறாங்க சாந்தாக்கா. சக்தி வேகமாக யமுனோட கையை பிடிச்சு பார்க்க, என்ன பார்க்குறேங்கிறாங்க யமுனா. இல்லை தெரியாம எதுவும் வெந்நீர் கொட்டிச்சான்னு பார்க்குறேன் அப்படின்னு சக்தி சொல்ல, சக்தி எது சொல்றதா இருந்தாலும் நேரடியாக சொல்லு அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, அம்மா இவங்க மாமியாருக்கு இவளை பிடிக்கல, அதனால தான் இவங்கள டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு சக்தி சொல்ல, அதுக்கு அவங்க வெந்நீர் கொட்டிட்டாங்கன்னு சொல்றியா, என்ன சக்தி இது அப்படின்னு மீனாட்சி அம்மா கேட்க, ஆமாம்மா அது தானால விழல, அவங்க தான் கொட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, சும்மா படக்குன்னு அப்படியெல்லாம் பேசாத, யாராவது அப்படி பண்ணுவாங்களா, எனக்கு கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு, மனுஷங்க இப்படி எல்லாமா பண்ணுவாங்கன்னு மீனாட்சி அம்மா கேட்க, உங்க உலகம் வேற வெளியே இருக்கிற உலகம் வேற, உனக்கு இதெல்லாம் தெரியாதுமா யமுனாக்கா, நான் இவ்வளோ தூரம் பேசிட்டு நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா உன் மாமியார் வேணும்னு தான் வெந்நீர் கொட்டியிருப்பாங்க போல அப்படின்னு சக்தி சொல்ல, ஏ என்ன பேசியிருக்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு யமுனா சொல்ல, அப்புறம் ஏன் இப்படி இருக்கீங்க, உங்களை பார்த்தாலே தெரியுது டல்லா இருக்கீங்கன்னு அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு இருக்க, இல்லை இப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது, பெரியவங்க நல்லா பார்த்தா சரிப்பட்டு வராது, கோகிலாத்தைய ரெண்டு அரை விட்டாதான் எல்லா உண்மையும் அவங்களே சொல்லிடுவாங்க அப்படின்னு சக்தி சொல்ல, ஏ என்ன பேசியிருக்க நீ ஏன் எல்லாத்தையும் பெருசாக்கிட்டு இருக்காத அப்படின்னு யமுனா சொல்ல, பெரியவங்களை இப்படியெல்லாம் மரியாதைலாம் பேசிட்டு இருக்காத சக்தி, எந்த விஷயத்த கையாளுறதுக்கும் ஒரு முறை இருக்கு, கொஞ்சம் பார்த்து பேசு அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, நான் நிச்சயமா சொல்றேன் கோகிலாத்தா இவளை என்னவோ சொல்லி மிரட்டி இருக்காங்க, இவ நம்ம கிட்ட சொல்றதுக்கு யோசிக்கிறா, இல்லைன்னா இவ நம்ம கிட்ட வந்து நிக்கிற ஆளே இல்ல அப்படின்னு சக்தி சொல்லிட்டு இருக்க, சக்தி இவ்வளவு தூரம் சொல்றானா இதுல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தான் எனக்கு தோணுதுங்கிறாங்க வெற்றி. அச்சோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, என்னை நம்புங்க, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு யமுனா சொல்லிட்டு இருக்க, ஹலோ ஹலோ எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு வெற்றி கேட்க, இவ என்னமோ சரியில்லை வெற்றி அப்படின்னு சக்தி சொல்ல, சரி சக்தி அது அப்படியே இருக்கட்டும், என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன், நீ ஏதாவது பண்ணி வைக்காத அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, ஏமா பட்டுக்குட்டி எதா இருந்தாலும் தைரியமா சொல்லு, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, உன் மாமியார் ஏதாவது பண்ணியிருந்தா சொல்லு, நாங்கெல்லாம் பாத்துக்குவோம்ல அப்படின்னு சாந்தாக்கா சொல்ல, அக்கா ஒன்னும் இல்லக்கா நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு யமுனா சொல்ல, சரி நீ சாப்பிடாம கடைக்கு போயிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மா கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில மீனாட்சி அம்மா சாமி கும்பிட்டுருக்காங்க. அந்த டைம்ல ரெண்டு பேரும் ஒரு பொண்ணை துரத்திட்டு வராங்க. அதை பார்த்த மீனாட்சி அம்மா அவங்க ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு துரத்திடுறாங்க. திரும்பி அந்த பொண்ணை தேடி பாக்குறாங்க. அந்த பொண்ணு ஒரு இடத்துல நின்று மீனாட்சி அப்படின்னு சொல்லி கூப்பிட திரும்பி பாக்குறாங்க. நீ யாருமா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன தெரியலையா மீனாட்சிங்கிறாங்க அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மா நல்லா யோசிச்சு பாக்குறாங்க. அவங்க தினமும் மனசார கும்பிடுற அந்த கடவுள் ஞாபகத்துக்கு வர்றாரு. என்னம்மா என்ன தேடி வந்திருக்க அப்படின்னு மீனாட்சி கேட்க, நம்ம திரும்பவும் சந்திக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, மூணு பொண்ணுங்களை பெத்து வளர்த்து தினம் தினம் உன் கழுத்துல தொங்குதே தாலி, அதை எடுத்து தொட்டு கும்பிட்டு இதான வாழ்க்கை மீனாட்சி அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு புரியலையேமாங்கிறாங்க மீனாட்சி. கொஞ்சம் யோசிச்சு பாரு, இத்தனை நாள் உனக்கு கிடைச்ச மரியாதைலாம் எதுக்கு நினைக்கிற? உன் புருஷன் உன்னை விட்டு போனாலும் தினம் தினம் உன் தாலியை தொட்டு கும்பிட்டு தினம் தினம் தாலியை தொட்டு கும்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்கியே, அதுக்காக நினைச்சியா? இல்ல மீனாட்சி, உன்னையே இந்த ஊர் கொண்டாடுதுன்னு தெரியுமா? தனியா ஒத்த பொம்பளையா நின்று மூணு பொட்ட பிள்ளைங்களையும் ஆளாக்கி இருக்க. பிறந்த மூணுமே பொண்ணுன்னு உன்னை விட்டுட்டு போன புருஷன் முன்னாடியே உன் மூணு பொண்ணுங்களை வச்சு ஜெயிச்சு காட்டணும்னு நினைச்ச நீ போராடி இருக்க, அதுக்காக தான் உனக்கு இந்த மரியாதையெல்லாம். ஆனா நீயும் அதை சரியா புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்க, நான் என் கடமையெல்லாம் சரியா தானமா செய்யறேன் அப்படின்னு மீனாட்சி சொல்ல, எது கடமை? மூணு பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா? நீ சொல்றபடி பார்த்தா ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் தான் எல்லாம். என்ன மீனாட்சி, ஒவ்வொருத்தருக்கும் இந்த வாழ்க்கையில ஒரு லட்சியம் வேணும். அதே மாதிரி உனக்கும் அது இருக்கு. பயந்து ஒதுங்கி போறதுல வாழ்க்கை, எழுந்து நிக்கிறதுல தான் இருக்கு வாழ்க்கை. ரெண்டு பேரும் பயந்து ஓடினாங்க பாத்தியா, யாரால பாரு எப்படி ஓடுறாங்கன்னு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல உடனே மீனாட்சி திரும்பி பார்க்க அந்த பொண்ணு மறைஞ்சு போயிடுறாங்க. அம்மா இதுவும் விளையாட்டு தானாமா, என்கிட்ட என்னமோ சொல்ல முடிவு பண்ணிட்ட, புரியுதுமா நீ நடத்து அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிடுறாங்க. அம்மா நாங்கள் ரெண்டு பேரும் பிரகாரத்தை சுத்திட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவும் துர்காவும் போக, அக்கா உன் கவலைக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரும் அப்படின்னு துர்கா சொல்ல, விடிவு காலமா, அது என்னைக்குனே தெரியாதேங்கிறாங்க யமுனா. அக்கா நம்பிக்கையெல்லாம் பேசாதக்கா, கான்ஃபிடென்ட்டா இரு அப்படின்னு துர்கா சொல்லிட்டு இருக்க கரெக்டாக கோகிலாவும் அவங்க ஹஸ்பண்டும் வராங்க. ஏ நிலடி என்னடி அப்படின்னு கோகிலா கேட்க, ஹலோ யமுனான்னு பேர் சொல்லி தானே கூப்பிட சொல்லியிருக்காங்க, அன்னைக்கே சக்தி அக்கா சொன்னாங்களே ஏன்னு சொடக்கு போட்டு கூப்பிடுறீங்க அப்படின்னு துர்கா கோகிலாவை பார்த்து கேட்க, ஏ உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசு முதல்ல, உங்க அக்கா என்ன பெரிய இவளா, உங்க அக்காக்கு இந்த மரியாதையே ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு கோகிலா சொல்ல, யமுனா அக்கா மாதிரி எனக்கு பொறுமையெல்லாம் கிடையாது, கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்னு துர்கா சொல்ல, சரி வா போலாங்கிறாங்க யமுனா. ஏய் உன்னோட தொல்லை தாங்க முடியாம தான் நிம்மதியா இருக்கலாம்னு இந்த கோயிலுக்கு வந்தோம், இங்கேயும் வந்து நின்று தொல்லை பண்ண என்னடி அர்த்தம்? ஏய் பேசிட்டு இருக்காங்களே பதில் சொல்லாம போனா என்னடி அர்த்தம், என்ன திமிரா அப்படின்னு கோகிலாவும் அவங்க ஹஸ்பண்டும் கேட்டுட்டு இருக்க, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்க அதுக்கப்புறம் நல்லா இருக்காதுங்கிறாங்க துர்கா. என்ன முளைச்சு மூணெல்லாம் கூட இல்லை இவ்வளவு வச்சு என்ன அவமானப்படுத்துறியாங்கிறாங்க கோகிலா. நான் சின்ன பொண்ணு தான், ஆனா மரியாதை தெரிஞ்ச பொண்ணு, உங்களை மாதிரியெல்லாம் மரியாதை எல்லாம் பேச தெரியாது, எங்க அம்மா எங்களை அப்படி வளர்க்கவும் இல்லை, வாக்கா போலாம் அப்படின்னு துர்கா சொல்ல, ஏ நில்லுடி நான் கடைசியா சொல்றேன், இனிமேல் என் கண்ணில் படாத, உன்னை பார்த்தாலே எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு கோகிலா சொல்ல, இங்க பாருங்க என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, அவ்வளோதான் அவ்வளோதான் உங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்னு யமுனா சொல்ல, என்ன உன் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கா உன்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பலார்னு ஒரு அறை வைக்கிறாங்க யமுனாவை கோகிலா. இதெல்லாம் பத்தாதுமா இன்னொன்னு குடுங்கிறாங்க கார்த்திகோட அப்பா. திரும்பவும் பலார்னு ஒரு அறை வைக்கிறாங்க. துர்கா அம்மா அம்மான்னு கூப்பிட, ஏ என்ன அம்மா அம்மா, உங்க அம்மானா நாங்க அப்படியே பயந்துருவோமா? ஏ இங்க பாரு, ஒழுங்கா நான் சொல்றது கேட்டு அடங்கி எங்க வீட்டுல இருந்தா இரு, இல்லைன்னு வச்சுக்கோ உன் பெட்டி படுக்கையெல்லாம் சுருட்டிட்டு அப்படியே உன் வீட்டுக்கு போயிட்டே இருப்ப. என் பையன் கட்டின தாலியை உன் கையில பிடிச்சிக்கிட்டு எப்போ வருவா, எப்படா என் பையன் உன்னை தேடி வருவான்னு வாழ்க்கை முழுக்க உங்க அம்மா மாதிரியே உன் வீட்டில் கிடந்தாதான் உனக்கு புத்தி வரும் அப்படின்னு கோகிலா சொல்லியிருக்க, கோயிலை வச்சு இப்படி அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படின்னு துர்கா கேட்க, ஏய் நீ மட்டும் வாயை மூடிட்டு போயிருந்தேன்னு வச்சுக்கோ இந்த அடி உங்க அக்காவுக்கு விழுந்திருக்காது, இவளுக்கு சப்போர்ட் பண்ணி நீ பேசினல அதுக்கு தான் இவளுக்கு இந்த அடி, இனிமேல் எங்க உங்களை பார்த்தாலும் அற விழு சொல்லி வை உன் அக்கா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கோகிலா அங்கிருந்து போயிடுறாங்க. வாக்கா உடனே போய் அம்மா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு துர்கா கூப்பிட, ஏ ஏன் தலையெழுத்து என்னோடய போட்டு நீ அம்மாட்டியெல்லாம் சொல்லாதங்கிறாங்க யமுனா. என்னக்கா நீ இப்படி சொல்ற, உனக்காக நாங்கெல்லாம் இருக்கோக்கா, நான் போய் சொல்றேன் அப்படின்னு துர்கா சொல்ல, சொன்னா கேள்வி அம்மா ஏதோ இப்பதான் சந்தோஷமா இருக்காங்க, என்னால எதுவும் புது பிரச்சனை வேண்டாம், தயவு செஞ்சு சொல்லாத ப்ளீஸ் அப்படின்னு யமுனா சொல்ல துர்காவும் அப்படியே அமைதியாயிடுறாங்க. கோகிலா ஏதோ முடிவோட தான் இருக்கா, அதுக்கு தான் என்னையும் வர சொல்லியிருக்கா, என்ன நடக்குதுன்னு பொறுமையா இருந்து பார்ப்போம் அப்படின்னு புஷ்பா சங்கிலி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல சக்தி கோகிலாவையும் அவங்க ஹஸ்பண்டையும் பாத்துறாங்க. அம்மா கோகிலாத்த வந்திருக்காங்க, நான் யமுனாக்கா விஷயமா அவங்க கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சக்தி சொல்ல, சக்தி அவங்க கோயிலுக்கு வந்திருக்காங்க, இப்போ எதுக்கு அதெல்லாம், அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, இல்லை நான் கேட்க தான் போறேங்கிறாங்க சக்தி. எந்த விஷயத்தையும் எடுத்தா கவுத்தோன்னு செய்யாதான்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், பேசாம வாங்குறாங்க மீனாட்சி அம்மா. கரெக்டா அந்த டைம்ல திரும்பவும் துர்காவும் யமுனாவும் வராங்க. ஏய் நில்லுடி என்ன அப்படின்னு கோகிலாமா கேட்க, என்ன திரும்பவும் சொடக்கு போட்டு கூப்பிடுறீங்க அப்படின்னு துர்கா கேட்க, இரு துர்கா நீங்க சொல்லுங்கம்மா அப்படின்னு மீனாட்சி அம்மா கேட்க, உன்னை யார் கூப்பிட்டா, நான் அவளை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்ல, அவளைனா என் அக்காவுக்கு பேர் கிடையாதாங்கிறாங்க சக்தி. உங்களுக்கு நூறு தடவைக்கு மேல சொல்லியிருக்கேன் பேர் சொல்லி கூப்பிடுங்கன்னு அப்படின்னு சக்தி சொல்ல, வாயை மூடுன்னு கோகிலாமா சொல்ல, அம்மா என்னம்மா இதெல்லாங்கிறாங்க கார்த்தி. சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு கோகிலாமா கேட்க, யமுனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் அப்படியே யோசிச்சு பாக்குறாங்க. எதுக்கு எல்லாரும் முன்னாடியும் வந்து அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னு யமுனா கேட்க, ஓ நான் பேசுறதே உனக்கு அசிங்கமா இருக்கா, நீ என்கிட்ட பேசுறது எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு கோகிலா சொல்ல, என்னம்மா எப்படி பேசுறீங்க, அவ உங்க மருமக அப்படின்னு சொல்ல, யாரு மருமக, என் பையனை திருட்டுத்தனமா கட்டிக்கிட்டவ எனக்கு மருமகளா அப்படின்னு கோகிலா கேட்க, என்னம்மா திரும்பவும் ஆரம்பிக்கிறீங்க, பஞ்சாயத்துல பேசி உங்க பையனும் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு என் பொண்ணை ஏத்துக்கிட்டார்ல அப்படின்னு மீனாட்சி அம்மா கேட்க, அவன் வேணா ஏத்துக்கலாம், என்னாலலாம் இவ்வளவு மருமகளை ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு கோகிலா சொல்ல, அப்புறம் எதுக்கு இவ்வளவு அந்த வீட்டுல வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்க, தலையெழுத்து எல்லாம் என் தலையெழுத்து, ஆனாலும் ஒன்னு சொல்லணும், உன் பொண்ணு நல்ல வேலைக்காரி, இவள சம்பளமே இல்லாத வேலைக்காரியா தான் என் வீட்டுல வச்சிருந்தேன், வேற எதுக்கும் இல்ல. நான் இவகிட்டயே சொல்லியிருக்கனே, நான் போடுற சாப்பாட்டை சாப்பிட்டு கிடக்கிறதா இருந்தா கெட ஒரு நாய் மாதிரி அப்படின்னு கோகிலா சொல்ல, என்ன என் பொண்ணு நாய் மாதிரியா அப்படின்னு மீனாட்சி அம்மா கேட்க, ஆமா அப்படிதான், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு கோகிலா கேட்க, அம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட யமுனாக்காவை இவங்க அரைஞ்சிட்டாங்கம்மா அப்படின்னு துர்கா சொல்ல, சொல்லாதே சொல்லாதேங்கிறாங்க யமுனா. யமுனாக்காவை இவங்க எவ்வளவு மோசமா பேசினாங்கன்னு தெரியுமா அப்படின்னு துர்கா சொல்லிட்டு இருக்க, என்ன உங்க அம்மாட்ட சொன்னா நாங்க அப்படியே பயந்துருவோமா, ஆமா நான் யமுனாவை அடிச்சேன், இன்னமும் அடிப்பேன், உன்னால என்ன செய்ய முடியும் அப்படின்னு கோகிலா அம்மா கேட்டுட்டு இருக்க, அந்த டைம்ல மீனாட்சி அம்மாக்கு அந்த பொண்ணு சொன்னதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. உடனே அந்த இடத்துல ஒருத்தர் சாட்டையால தன்னைத்தானே அடிச்சிட்டு இருக்காரு. உடனே போய் அந்த சாட்டையை வாங்கிட்டு வந்து, என் பொண்ணு நாயா அப்படின்னு சொல்லி மீனாட்சி அம்மா கோகிலா கிட்ட கேட்க, என்ன நீயே ஒரு பயந்தாங்குழி, என்ன மிரட்டுறியா, நீ வந்து என்ன அடிச்சிருவியா, நூறு தடவை சொல்லுவேன் உன் பொண்ணு எனக்கு வெறும் வேலைக்காரி மட்டும்தான், எங்க அடி பாப்போம் அடிச்சிருவியா, அவ்வளவு தைரியமா உனக்கு அப்படின்னு கோகிலா கேட்டுட்டு இருக்க, திரும்பவும் அந்த பொண்ணு சொன்னதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. பயங்கரமா மீனாட்சி அம்மா சாட்டையால கோகிலாவை அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. டேய் என்னடா இது, ஏன்டா சும்மா இருக்க அப்படின்னு சக்தி கேட்க, ஏய் இரு நல்லா வாங்கட்டுங்கிறாங்க வெற்றி. டேய் அடிக்கிறாங்கடா அப்படின்னு சக்தி சொல்ல, சாமி வந்தாச்சு, இனி அவங்களா அடங்கினாதான் உண்டு, நீ நின்று வேடிக்கை மட்டும் பாரு அப்படின்னு சக்தி சொல்லு சக்தி கிட்ட வெற்றி சொல்லிட்டு இருக்காரு. என்னடா இவ இந்த அடி அடிக்கிறா, நான் பேயின்னு நினைச்சா இவ இங்க பேயா இருக்கா அப்படின்னு புஷ்பா சொல்லிட்டு இருக்கா. நீ ஏதாவது பேசி போய் ரெண்டு வாங்கிக்காத, அசிங்கப்பட்டுருவோம், கொஞ்சம் பேசாம இரு, மீனாட்சி அக்கா சாட்டையை கீழே போட்டுரும், அப்போ போய் பேசிக்கலாம் பொறுக்கா அப்படின்னு சங்கிலி சொல்ல, டே அது இல்லடா, இப்படி ஒரு மீனாட்சியை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு புஷ்பா சொல்ல, நான் கூட பார்த்ததே இல்லை, பேசாம இரு அப்படின்னு சங்கிலி சொல்ல, மீனாட்சி அம்மா பயங்கரமா கோகிலாவை அடிச்சு முடிச்சிடுறாங்க. என்னையே அடிச்சிட்டால, எல்லார் முன்னாடியும் என்னை அடிச்சிட்டால, இனிமேல் உன் பொண்ணு என் வீட்டுல எப்படி வாழ்றான்னு பாக்குறேன் அப்படின்னு கோகிலா சொல்ல, நான் சொல்றேன், நீ என்னத்த சொல்றது, இப்படி ஒரு மானங்கெட்ட பொழப்பு என் பொண்ணுக்கு தேவையில்லை, அவ என் வீட்லயே என் பொண்ணாவே தன்மானத்தோட வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அம்மா நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கிறான் கார்த்திக். தம்பி நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், இப்படி நடக்கிறது உடனே நீங்க வந்து என்கிட்ட சொல்றதும் ஒரு தொடர்கதையா தான் போயிட்டே இருக்கே, தைரியமா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை, உங்க அம்மா அதையவே சாக்கா வச்சு அசிங்கமா நடந்துக்கிறாங்க, ஏன் தம்பி மருமகனா உங்க அம்மாவுக்கு அவ்வளோ இலக்காரமா, என் பொண்ணு அடிக்கிற அளவுக்கு மோசமா போவாங்களா அப்படின்னு மீனாட்சி அம்மா கேட்டுட்டு இருக்க, அம்மா இப்படியெல்லாம் நடக்கும்னு எனக்கு சத்தியமா தெரியாதுங்கிறான் கார்த்திக். இப்படி சொல்ல உங்களுக்கு அசிங்கமா இல்ல, கட்டின பொண்டாட்டிக்கு வீட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியலனா அப்புறம் என்ன ஆம்பளை நீங்க அப்படின்னு மீனாட்சி அம்மா கேட்க, இதெல்லாம் சும்மாவே விட மாட்டேங்கிறாங்க மீ கோகிலா.
எல்லாரும் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, சும்மா விடக்கூடாது புஷ்பா அப்படின்னு கோகிலாமா சொல்ல, எல்லாரும் நம்மள தான் பார்க்குறாங்க, நீங்கள் போங்க அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு புஷ்பா சொல்ல, டே கார்த்திக் வாடா அப்படின்னு அவங்க அப்பா கூப்பிட உடனே கார்த்திக்கும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. புஷ்பாவும் கிளம்புனதுக்கு அப்புறமா சங்கிலி மட்டும் மீனாட்சி அம்மா ஃபேமிலி பார்த்து அப்படியே வந்துட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.